முக்கியமா இப்ப நடக்கிறது வந்து sani Peyarchi.
யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து sani Peyarchi என்னன்னு தெரியாது.
கும்பராசிக்காரங்களை அவர் சும்மா விட்டுருக்க மாட்டார். ரொம்ப கடுமையான பலன்களை செஞ்சிருப்பார். மன உளைச்சல்ன்றது என்னன்னு கேட்டு பாத்தீங்கன்னா, அந்த கடந்த 2 வருஷத்துல கும்பராசிக்காரங்கிட்ட கேட்டா தெரியும் எவ்வளவு வந்து அந்த மன அழுத்தம், மன உளைச்சல் பாதிக்கப்பட்டாங்கன்றது. முக்கியமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு 7.5 சனி ஸ்டார்ட். இந்த கன்னி ராசிக்கு 7ல வர சனிக்கு என்ன பேருனா, மீனத்துக்கு ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு ராசியையும் இந்த சனி பகவான் வெவ்வேறு விதங்கள்ல வெவ்வேறு காரகத்துவங்களை பாதிக்கப்படுறாரு. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா இது 12 ராசிகளை அஃபெக்ட் பண்ணும்.
கைஸ், this ஆக்சுவலாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம மூவிஸு, ட்ராவல் வீடியோஸு, அப்புறம் வந்து பைக், கார் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு புதுசான கண்டென்ட் நாங்கள் ஆக்சுவலாக வந்து astrology பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். astrology வந்து ஒரு லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வந்து நம்ம ஒரு மேரேஜ் ஜாதகம் சரி, எதுனாலும் ஜாதகம்ன்றது ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் பார்க்குறோம். அண்ட் ஒரு சில ராசி பலன்ஸ் வந்து இந்த sani Peyarchi, குரு பெயர்ச்சிலாம் வந்து பெனிஃபிட்ஸும் தருது, அது சிலது அஃபோர்ட்டும் ஆயிருக்கு. ஸோ sani Peyarchi இந்த இயர் இருக்கா இல்லையா, சனி பெயர்ச்சினா என்னன்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ், எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் ஒருத்தர் வந்து தரப்போகிறாரு. நம்ம வீடியோவில் வந்து அவர் ஃபஸ்ட் டைமாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். விஜய் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கணும், சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அவங்க வீடியோவில் போகலாம். நம்ம வீடியோவில் அஸ்ட்ரோ பாலா இருக்காரு. So hello sir.
Hello sir.
Sir, so as youngsters வந்து sani Peyarchi என்னன்னு தெரியாது. ப்ளஸ் வந்து இந்த இயர் sani Peyarchi இருக்கா இல்லையா, என்னென்ன ராசிக்கு வந்து sani Peyarchi மெயினாக அஃபெக்ட் ஆகுதுன்னு பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் சார். அதுக்கு முன்னாடி விஜய் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்ப இந்த சனி பெயர்ச்சினா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். கோச்சாரத்துல, அதாவது கிரகங்கள் வந்து மேல எப்பயுமே ஒரு சுத்து வட்டார பாதையில சுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி சுத்திக்கிட்டு இருக்கும்போது 12 ராசிகள்ல ஒவ்வொரு ராசியா ஒரு குறிப்பிட்ட கால அளவுல ஒவ்வொரு கிரகங்களும் கடக்கும். அப்படி கடக்கிற காலகட்டத்துல தான் நம்ம அதை வந்து இடப்பெயர்ச்சி இல்ல கிரக பெயர்ச்சின்னு சொல்றோம். இந்த கிரக பெயர்ச்சியில முக்கியமா இப்ப நடக்கிறது வந்து sani Peyarchi. அதாவது 29 மார்ச் 2025 அன்னைக்கு நமக்கு வந்து இந்த sani Peyarchi நடக்குது. இது எங்க நடக்குது அப்படின்னா, இவ்வளவு நாள் கும்ப ராசியில இருந்த சனி பெயர்ச்சி ஆகி மீன ராசிக்கு போறார். ஸோ இவ்வளவு நாள் கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது பார்த்துக்கிட்டு இருக்க கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும். இப்ப அவர் அப்படியே பெயர்ச்சி ஆகி மீன ராசிக்குள்ள போறார். இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. இப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒன்லி இந்த ஒரு ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுது. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா இது 12 ராசிகளை அஃபெக்ட் பண்ணும். அது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது, யாருக்கு நன்மை அதிகமா செய்யும், யாருக்கு தீமை அதிகமா செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிடலாம் நேயர்களுக்கு. அதை வந்து அவங்க விளக்கமா பார்த்துக்கலாம்.
சூப்பர் சார், அந்த டீட்டெயிலில் என்ன வீடியோவை நம்ம பார்க்கலாம். சார், நிறைய பேர் sani Peyarchi இல்லைன்றாங்க இந்த இயருக்கு. sani Peyarchi இருக்கா இல்லையான்னு என்னன்னு சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கலாம்.
சார் இது வந்து சார் பஞ்சாங்கங்கள்ல ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்னு வந்து திருக்கணித பஞ்சாங்கம். இந்த திருக்கணித பஞ்சாங்கம்ன்றது வந்து வாக்கியத்திலிருந்து திருத்தப்பட்ட கணிதங்கள் மூலியமா உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம். கோயில்கள்ல எப்பயுமே வந்து வாக்கிய பஞ்சாங்கங்களை ஃபாலோ பண்றாங்க. ஜோதிடர்கள் நாங்க எப்பயுமே திருக்கணிதம், அதாவது 80% ஜோதிடர்கள் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்றாங்க. திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி உண்டு. வாக்கியப்படிதான் 2026 சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு சொல்றாங்க. கோயில்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றதுனாலதான் அவங்க வந்து நம்ம திருநள்ளாறுலாம் வந்து இந்த வருஷம் சனி பெயர்ச்சி இல்லை, அடுத்த வருஷம் தான்றாங்க. இது வந்து ஒரு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வர்ற ஒரு சின்ன குழப்பம் சார். sani Peyarchi உங்களுக்கு எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து கும்ப ராசி. இந்த கும்ப ராசியில இப்ப இருக்கிற சனி பெயர்ச்சி ஆகி மீன ராசிக்கு போறாரு. இப்ப சனி வந்து ஒரு கிரகம் ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகுது, ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகுதுன்னா அதனுடைய பார்வை மூலியமா மத்த எல்லா ராசிகளையும் அஃபெக்ட் ஆகும். நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சியாக போகுது அப்படின்னாலே அது 12 ராசிகளையும் அஃபெக்ட் பண்ணும், ஒரு ராசி மட்டும் இல்ல. இதுல அதிகமா பாதிக்கப்பட ராசி எது, கம்மியா பாதிக்கப்பட ராசி எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாசம் வந்து சனி இங்க இருந்து இடப்பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போயிடுறாரு. மீனத்துக்கு போன உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா, மீனத்துக்கு ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஜென்மம் அப்படின்னா என்னன்னா, சந்திரன் இருக்கிற ராசி, எந்த ராசியில சந்திரன் இருக்காரோ அதுதான் ஜென்ம ராசின்னு பேரு. மீன ராசிக்காரங்க ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துல சந்திரன் இருப்பார். சோ இந்த ஜென்ம சனியா வந்து மீன ராசிக்கு போறாரு. ரெண்டாவது என்ன பண்ணுவாரு, அடுத்து இருக்கிறது வந்து நமக்கு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிய இந்த பயிற்சியின் மூலியமா சனி தொடங்கி வைக்குது. அடுத்து தன்னுடைய மூணாம் பார்வையா என்ன பண்ணும்னா ரிஷப ராசியை பார்க்கும். இது பார்வையின் மூலியமா ஏற்படுற பலன். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், தன் ஏழாம் பார்வையா வந்து கன்னி ராசியை பார்க்கும். இந்த கன்னி ராசிக்கு ஏழுல வர சனிக்கு என்ன பேருனா கண்டாந்திர சனின்னு பேரு. இப்ப முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஜென்ம சனின்னு சொன்னேன். மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இங்க கன்னியா ராசிக்காரங்களுக்கு கண்டார்ந்த சனி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல அடுத்து அவர் வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலியமா அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ராசிக்கு 4ல சனி போறத அர்த்தாஷ்டம சனின்னு பேரு. அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8, அர்த்தாஷ்டமம்னா 4ன்னு அர்த்தம். 4ல சனி வர்றத வந்து நம்ம அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அதாவது ராசிக்கு 8ல சனி பயணிக்கிற காலம் வந்து அஷ்டமத்து சனின்னு. இருக்கிறதுலயே ரொம்ப கடுமையான காலகட்டங்கள்ன்றது ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுல வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் அஷ்டமத்து சனி இப்ப வந்து நடக்க போகுது. இது மாதிரி வந்து ஒவ்வொரு ராசியையும் இந்த சனி பகவான் வெவ்வேறு விதங்கள்ல வெவ்வேறு காரகத்துவங்களை பாதிக்கப்படுறாரு. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசியா தனித்தனியா பார்த்து இது என்ன செய்ய போகுது, என்னெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல பலன் செய்ய போகுது, என்னெல்லாம் தீய பலன் செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம தனியா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன கேட்கிறேன், இப்ப கும்பராசியில இவ்வளவு நாள் இருந்தார்ல, கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும் அதோடைய வலியும் வேதனையும் முழுக்க முழுக்க உணர்ந்தவங்க கும்பராசிக்காரங்க. அதாவது ஜென்ம சனி இத்தனைக்கும் ராசிக்கு அந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். சொந்த ராசியிலேயே உட்கார்ந்து இருந்தாலும் கும்பராசிக்காரங்களை அவர் சும்மா விட்டுருக்க மாட்டார். ரொம்ப கடுமையான பலன்களை செஞ்சிருப்பார். மன உளைச்சல்ன்றது என்னன்னு கேட்டு பாத்தீங்கன்னா அந்த கடந்த 2 வருஷத்துல கும்பராசிக்காரங்கிட்ட கேட்டா தெரியும் எவ்வளவு வந்து அந்த மன அழுத்தம், மன உளைச்சல் பாதிக்கப்பட்டாங்கன்றது. இப்ப இந்த கும்பராசிக்காரங்களுக்கு sani Peyarchi ஆகி ரெண்டாவது பாத சனியா போயிடுறார். அதனால இவ்வளவு நாள் அவங்க பட்டுக்கிட்டு இருந்த துன்பத்திலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு அமைப்பு. இதுக்கு முன்னாடி இங்க இருக்கும்போது சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வேலை செஞ்சிருப்பார். அதாவது 4ஆம் இடத்துல சனியா. இந்த இதுவும் வந்து பெயர்ச்சி ஆகி போறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுது. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டக சனியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவருக்கும் டிரான்ஸ்பர் ஆகி அது 8ஆம் இடத்துக்கு போய் அஷ்டமத்து சனியா மாறுது. இதுல ரொம்ப பாதிக்கப்பட போறது 2 ராசிகள். ஒண்ணு ஜென்ம சனியா இருக்கிற மீனமும், அது அஷ்டமத்து சனியா இருக்கிற சிம்மமும் தான் ரொம்ப கடுமையா பாதிக்க போகுது. அதை ஒவ்வொரு ராசியா என்ன பண்ண போங்கிறத அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.